நமஸ்காரம். குழந்தை பிறக்கவில்லை, குழந்தை இல்லை, குழந்தையால் மனஸ்தாபம். இந்த கேள்வி வந்து கொஞ்சம் கஷ்டமான கேள்வியாக தான் இருக்குது. நீங்கள் கேட்குற கேள்வி குழந்தையே பிறக்கலேன்னு கேட்குறீங்க. குழந்தை பிறந்தும் அந்த குழந்தையினுடைய உடல்நலம் ரொம்ப பாதிக்கிறதே, ரொம்ப நோய்வாய்ப்படுறான்னு கேட்குறீங்க. இல்லை இவனை நினச்சி ரொம்ப கஷ்டப்படுத்துகிறான்னு இதை மாதிரி ஒரு கேள்வி வந்து அந்த தாய் தந்தையர் கேட்கச்சே அந்த ஜோதிடருக்கு ரொம்ப கஷ்டம். புத்திரஸ்தானம் புத்திரகாரகன். புத்திரஸ்தானம் அஞ்சாம் இடம், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். குரு புத்திரகாரகன். இந்த குரு பகவான் தான் நல்ல குழந்தையே கொடுப்பவர். இப்போ மீன லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் கடகம், அங்கே குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, கூட சந்திரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அற்புதமான குழந்தை பிறக்கும். தங்க விக்கிரகம் மாதிரி குழந்தைன்னுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. தங்க விக்கிரகம் மாதிரி குழந்தைன்னுவாங்க. குரு தான் தங்கம், சந்திரன் சரீரம், தங்க நிற மேனி கொண்டவன். அந்த மாதிரி ஒரு குழந்தை பிறக்கும். ஆண் பெண்ணெல்லாம் கிடையாது. அந்த குரு ஜாதகத்திலே சந்திரனோடு சேர்ந்து குரு சந்திர யோகம்னு ஒரு யோகத்தை கொடுக்குறார். லக்னாதிபதி புத்திரஸ்தானத்தில் சந்திரனோடு சேர்ந்து. இப்போது நீங்கள் பாருங்க, ஏன் குழந்தை பிறக்கிறது, ஏன் குழந்தை பிறக்கலைன்னு போகிறோம். இப்போ குரு அங்கே இல்லை. நீங்கள் கேட்குறீங்க குழந்தை இன்மை அப்படின்னு, அங்கே ராகு சேர்றேன்னு வச்சுக்கோங்க, இல்லை கேது சேர்றேன்னு வச்சுக்கோங்க. அஞ்சாம் இடத்துல போய் மீன லக்னத்துக்கு, நான் ஒரு லக்னத்துக்கு மட்டும் சொல்கிறேன், மீன லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்தில் சந்திரன் இருக்கார், கடகராசி, மீன லக்னம், கூட பாம்பு, ராகுவோ கேதுவோ சேர்றேன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆயிடுறது? குழந்தையை நினைத்து வருத்தப்படும் சூழ்நிலை உருவாகும், உடல்நல பாதிப்பை ஏற்படுத்தும், சர்ஜரி பண்ணும்படியான நிலையை உருவாக்கும். சரி, இன்னும் சூரியனும் சேர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஆடி மாதம் பிறந்தால் சூரியன் கடகராசியில் இருப்பார். கடக ராசியில் பிறந்தால் சந்திரன் கூட இருப்பார், கூட ஒரு பாம்பு. மீன லக்னமே வச்சுப்போம், சூரியன் சந்திரன் பாம்பு. அன்று அமாவாசையாக இருந்தால் சூரிய கிரகணம்னு பேர். ராகு இருந்தாலும் கேது இருந்தாலும். அப்போ சூரிய கிரகணத்தன்னைக்கு அவனோ அவளோ பிறந்திருந்தால் அவர்களுக்கு குழந்தை பிறப்பது கஷ்டம். சூரிய சந்திரன் புத்திரஸ்தானத்தில். இப்போ மீன லக்னத்தில் குரு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, குழந்தை பிறந்துடும். குரு பார்க்கிறார், குருச்சந்திர யோகம்னு ஒரு யோகத்தை கொடுக்குறார். Simple calculation. குழந்தைய நினச்சி நம்ம வருத்தப்படுறோம், உடல்நல பாதிப்புலேருந்து தப்பிக்க வைக்கிறோம், குழந்தையே பிறக்க வைக்கிறோம் அப்படின்னாக்கா குரு பார்வை வேண்டும்.
குரு பார்க்கச்சே மீன ராசியிலேருந்து பார்க்கணும். நீங்கள் இதுதான் ஒரு கால்குலேஷன். இப்போ மகர ராசியிலேருந்து பார்ப்பார். மகர ராசியிலேருந்து குரு பார்க்கச்சே என்ன ஆயிடுவார்னா நீச்சத்தன்மையிலேருந்து பார்க்குறார். ரெண்டு விதமான பா அதுவும் பார்வை தான், இதுவும் பார்வை தான். மீன ராசி பார்வைக்கு பலம் ஜாஸ்தி, மகர ராசி பார்வைக்கு பலம் கம்மி. இப்போ குரு பகவானை மட்டும் நம்ம வச்சு இதை சொல்ல முடியாது, சந்திரனையும் பார்க்கணும். அந்த இடத்தில் சந்திரன் பலம் பொருந்தியவராக இல்லை. கடகராசியில் சந்திரன் ஆட்சி, ஆனால் சூரியனை சேர்ந்தவனே அது அமாவாசை ஆயிடுது, கூட பாம்பு தோஷப்பட்டு விடுகிறார். அதனால்தான் குழந்தை தகராறு இல்லை இல்லை. அப்போ எல்லாருக்குமே மீனராசியில் போய் குரு உட்கார முடியுமா? அப்போ பார்க்க முடியுமா அப்படின்னா கஷ்டம். அதுக்கு தான் இந்த புத்திரஸ்தானமும் பாக்கியஸ்தானத்தை எடுத்துக்கிறோம். இந்த பாக்கியஸ்தானம் என்பதும் நல்ல குழந்தை, சத்புத்திரன்னு பேர். இந்த சத்புத்திரனை பிறக்க வைப்பதற்கு குருவினுடைய அனுகூலம் தேவை. அதுக்கு என்ன பண்ணலாம்? அது தனிப்பட்ட ஜாதகத்தை எடுக்கணும். ஜனன ஜாதகத்தை கால்குலேட் பண்ணுறோம். அவர்களுக்கு என்ன தசாபுக்தி நடக்கிறதுன்னு பார்க்குறோம், என்ன வயசுன்னு பார்க்குறோம். அப்போ ஒரு இருபத்தி ரெண்டு வயசுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் கல்யாணம் பண்ணால் நல்ல ஜாதகமாக சேர்த்தால் நல்ல குழந்தை பிறக்கும்னு சொல்கிறோம். ரொம்ப யோசித்து பாருங்கள். ஒருவரால் மட்டும் நடக்கின்ற காரியம் இல்லை. ஒரு பெண்ணாக இருந்தால் நல்ல ஆண் சத்புத்திரனை சேர்த்துட்டோன்னு வச்சுக்கோங்க, அவன் ஜாதகத்தில் புத்திர தோஷம் இல்லை, அவனுடைய ஜாதகத்தில் புத்திரபாகியம் நன்றாக இருக்கு, புத்திரகாரகன் நன்னா இருக்கு, ஸ்தானாதிபதி நன்னா இருக்கான்னு இந்த பொண்ணுடைய தோஷம் போயிடும். அப்போதான் நல்ல குழந்தை பிறக்கும், மன வருத்தமே இருக்காது, அவனை நினச்சி நம்ம சந்தோஷப்படும்படியாக இருக்கும். அதுக்கு தான் மேட்சின் பேர். ஜாதக பொருத்தம் பார்க்குறோம். புனர்வச நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம்னு நம்ம பொருத்தம் பார்க்கறது இல்லை. ஜாதக பொருத்தம் தான் கரெக்டான கல்யாணத்துக்கான பொருத்தம். நட்சத்திரத்தை எண்ணிடுறோம், நட்சத்திரத்தை மாற்றி விட்றோம். மூணாம் நட்சத்திரம்னா மாற்றிடுறோம், ஆயில் நட்சத்திரம் மாற்றிடுறாங்க, டபக்குன்னு ஆயிலத்தை மகன்னுடுறாங்க. இவனுக்கு என்ன தெரியும்? மகன்னா மனத்தை மகத்தை வச்சு கால்குலேட் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கக்கூடாது. ஜாதக கட்டத்தை வைத்து தான் அவர்களுக்கு நாம் பார்க்க வேண்டும். புத்திர பாக்கியம் நன்னா இருக்கா, ஆயுள் ஆரோக்கியம் நன்னா இருக்கா, சத்புத்திர யோகம் இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். இப்போ குழந்தை என்பது குழந்தை செல்வம், பைசா மாதிரி நகை பணம் மாதிரி குழந்தையும். அந்த குழந்தையை நினச்சி நம்ம சந்தோஷப்படணும். அந்த சந்தோஷப்பட வைக்கிறதுக்கு கிரகங்களுடைய பலம் வேணும். புத்திரஸ்தானன்றது அதான், புத்திரகாரகன்றது அதான். இப்போ இது ரெண்டுத்தையும் கால்குலேட் பண்ணி ஜாதகத்தில் ஒரு தீங்கு இருக்குமானால் அதை கெடுப்பதற்கான பரிகாரம் கொடுப்பதற்கு தான் ஜாதக நம்முடைய சுய ஜாதகம். இன்னொருத்தர் ஜாதகத்தை வச்சு நம்ம சரி பண்ணல. அப்போ கல்யாணம் பண்ணிச்சா பொருத்தம் பார்த்துக்கிறோம். இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை எந்த ஒரு ஆண் ஜாதகம் எடுக்குமோ அதுதான் நல்ல பொருத்தம்னு பேர். இப்போ பணங்காசு, படிப்பு, உத்தியோகம், அழகு, வயசு அதெல்லாம் நீங்கள் பார்த்துப்பீங்க. நாங்கள் அந்த ஜாதகத்தில் உள்ள தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதா பார்க்குறோம். அது பையனாக இருந்தால் பொண்ணு, பொண்ணாக இருந்தால் பையன். அப்படி இருந்தால்தான் ஆண் ஜாதகமாகும். அதனால் ஏற்படுற நன்மைகளும் அதிகமாகும். நமஸ்காரம்.